டோரேமான்னு ஒரு கார்ட்டூன் இருந்துச்சுல, எத்தனை பேர் பார்த்திருப்பீங்கன்னு எனக்கு தெரியாது. பட் அது என்னோட ஃபேவரட் கார்ட்டூன். அதுல எலிவர் டோர்னு ஒண்ணு இருக்கும். நம்ம எங்க போகணும்னு நினைச்சு அந்த டோரை ஓபன் பண்ணாலும் அங்க போயிருவோம். இப்படி சடனா ஒரு செகண்ட்ல போயிடலாம். அதே மாதிரி ஒரு இன்சிடென்ட் வந்துட்டு ரியலா நடந்துச்சுன்னா உங்களால நம்ப முடியுமா? சொல்ல போனா நைன்டீன் ஃபார்ட்டி த்ரீ இருக்குல்ல, அப்போ வந்துட்டு அமெரிக்கன்ஸ் வந்துட்டு ஒரு சின்ன மிஷின் பண்ணாங்க. என்ன பண்ணாங்கன்னு கேட்டா, யூஎஸ்எஸ் ரிச் அப்படிங்கிற ஒரு கப்பலை வந்துட்டு ரேடார்ல இருந்து மறைய வைக்கணும் அப்படிங்கிறது தான் வந்துட்டு அமெரிக்கன்ஸோட தாட் ப்ராசஸ். பட் அங்க என்ன நடந்துச்சுன்னு பார்த்தோம்னா, அந்த கப்பல் மொத்தமாவே காணாம போயிருச்சு. எப்படின்னா, பிலடெல்பியால இருந்த கப்பல் வந்துட்டு திடீர்னு அது செகண்டுக்குள்ள எங்க போச்சுன்னு பார்த்தோம்னா வெர்ஜீனியாவுக்கு போயிருச்சு. வெர்ஜீனியால இருந்து அந்த கப்பல் திரும்ப பிலடெல்பியாவுக்கு வந்துருச்சு. இப்போ பிலடெல்பியால வந்ததுக்கு அப்புறம் அந்த கப்பல்ல இருக்கிற குரூ மெம்பர்ஸ்கிட்ட போய் இவங்க எல்லாரும் கேட்டாங்க, இந்த மாதிரி என்ன நடந்துச்சு அப்படின்னு கேக்குறதுக்காக போனாங்க. பட் அங்க இருந்த மக்கள் எல்லாருமே பாதி பேர் காணாமயே போயிட்டாங்க. பாதி பேருக்கு வந்துட்டு சரியான மனநிலைமையில இல்லாம இருந்தாங்க. மீதி பேர் அந்த கப்பல்ல இருக்கிற ஸ்டீல்ல போய் சொருகிட்டு இருந்தாங்க அப்படின்னாங்க. இந்த ஹோல் ஸ்டோரியுமே வந்துட்டு ஒரு நியூஸ், அதாவது ஒரு பத்திரிகையாளர் தான் வந்துட்டு வெளில கொண்டு வந்தாரு. இத பத்தி யூஎஸ் கவர்மெண்ட் கிட்ட கேட்கும்போது, நாங்க அந்த மாதிரி எந்த ஒரு மிஷினுமே பண்ணல, இது டோட்டலி ஃபேக் அப்படின்னாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணாங்கன்னா, இது வந்துட்டு யூஎஸ் பண்ண மெ- அந்த மிஷின் ஃபெயிலியர் ஆயிருச்சு அப்படிங்கிறதுனால ஒரு கவர் அப் ஸ்டோரியை கட்டி விடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. பட் இன்னும் ஒரு சிலர் நிஜமாவே யூஎஸ் வந்துட்டு டைம் டிராவல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்பினாங்க. பட் இது ரெண்டுல எது உண்மை, எந்த அளவுக்கு உண்மைங்கிறது இப்ப வரைக்கும் யாருக்குமே தெரியல. சோ நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த இந்த ஒரு விஷயத்தை பத்தி? பட் எனக்கு எலிவர் டோர் ரொம்ப பிடிக்கும், இருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு தோணும். சோ உங்களுக்கு இந்த மாதிரி எந்த கார்ட்டூன் பாத்திருக்கீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லிட்டு, இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் எல்லாம் பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.